வணக்கம். நன்னூல் உயிரீற்று புணர்ச்சியில் பல சில சொல் புணர்ச்சியை தான் இன்னைக்கு வகுப்பில் பார்க்க போகிறோம். வகுப்புக்குள்ளே போகலாமா? நன்னூல் நூற்பா 170 விதி பாருங்க. பல சில எனும் இவை தம்முன் தாம் வரின் இயல்பும் மிகலும் அகரம் ஏக லகரம் ரகரமாகலும் பிறவரின் அகரம் விகற்பமாகலும் உள பிற அப்படின்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? பல சில என்னும் சொற்கள் தம்முன் தாம் வரின், அதாவது தனக்கு முன்னாடி தானே வரும் பொழுது இயல்பாகவும் மிகுந்தும் அகரம் கெட்டு வர லகரம் ரகரமாகவும் பிறவரின் அகரம் விகற்பமாக மாறுவதும் உண்டு அப்படின்னு சொல்லுது. எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். பல சில என்னும் சொற்கள் முன் பல சில என்னும் சொற்கள் புணர, அதாவது தன் சொல் முன்னாடி தானே வர, பல முன்னாடி பலவும் சில முன்னாடி சிலவும் வரும் பொழுது இயல்பாக புணரும்னு சொல்லுது. பல கூட்டல் பல பல பல, சில கூட்டல் சில சில சில. அடுத்ததான் மிகலும் என்னன்னா வல்லெழுத்து மிக்கு புணரும். பல கூட்டல் பல, பா வர்றதுனால இப்பு, வல்லெழுத்து மிக்கு புணரும். சில கூட்டல் சில, சி சகர வரிசை, அதனால இச்சு, வல்லெழுத்து மிக்கு புணரும். அப்ப பல கூட்டல் பல பல பல, சில கூட்டல் சில சில சில. அடுத்தது பாருங்க, அகரம் ஏக லகரம் ரகரமாகலும்னு ஒரு விதி சொல்லுது. அதாவது நிலைமொழி இறுதியில் உள்ள அகரம் கெட, ஏக என்றால் கெட என்பது பொருள், எஞ்சி நிற்கும் லகரம் ரகரமாக திரிந்து புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க, பல கூட்டல் பல. இங்க அகரம் எங்க நிக்குதுன்னா லா. இந்த வாய்ப்பாடை நாம பிரிக்கும் போது இல் கூட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போம். கூட்டல் பல வருது, அகரம் கெட, அகரம் கெட்டு போயிடும், அகரம் நீங்கியது. அப்ப அகரம் நீங்குச்சுன்னா பல் கூட்டல் பல நிற்கும். இந்த லகரம் லகரம் ரகரமாகும். அப்ப எப்படி தெரியும்? இல் இர்ரா மாறும், பல் கூட்டல் பல பற்பல என்று புணரும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, சில கூட்டல் சில, அகரம் இறுதியா நிற்கிற அகரம் கெடுது. சில கூட்டல் சிலல அகரம் நீங்க சில் கூட்டல் சிலன்னு நிக்குது. அந்த சில் லகரம் ரகரமா மாறும். அப்ப சில் கூட்டல் சில சிற்சில என்று புணரும். அடுத்தது பாருங்க, பிறவரின் அகரம் விகற்பமாகலும் உள பிற, அதாவது பல சில என்னும் சொற்களின் முன் பிற சொற்கள் வந்து புணரின் நிலைமொழி இறுதி அகரம் கெட்டு புணரும், கெடாமலும் புணரும். இதைத்தான் விகற்பம் அப்படின்னு சொல்றோம். அகரம் கெடாமல் புணர்ந்ததற்கு எடுத்துக்காட்டு பாருங்க, பல கூட்டல் கலை பல கலை, சில கூட்டல் வலை சில வலை, அகரம் கெட்டு புணர்ந்ததற்கு எடுத்துக்காட்டு பாருங்க. பல கூட்டல் கலை பல்கலை, சில கூட்டல் வலை சில்வலை. இப்படி அகரம் கெட்டும் கெடாமலும் புணர்றத விகற்ப புணர்ச்சின்னு சொல்லுவோம். இன்றைக்கு வகுப்புல பல சில என்னும் சொற்களின் புணர்ச்சியை பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு ஒரு புணர்ச்சி இலக்கணத்தோட நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.